புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த modi முக்தி முக்தார் இருக்காருங்க பாத்தீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்பி கொண்டிருக்கிற அந்த முக்தாரை கதற கதற அடித்த நம்ம பாடி பில்டர் ராஜா பேரன், இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். அதே சமயத்தில் நண்பர் ராஜா பேரனுக்கு இந்த தம்பியின் ஒரு சிறிய ஒரு அன்பான வேண்டுகோள், அது என்ன அப்படிங்கிறதையும் கடைசியாக பார்த்துருவோம். சரி நண்பர்களே, வாங்க இப்போ காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னே இன்றைய எனது விவசாய பணி என்ன அப்படின்னா, நம்ம அந்த குத்தகை காட்டில் கொஞ்சோண்டு எள்ளு, வீட்டு செலவுக்கு எள்ளு அது வந்து வாங்கிட்டு வந்து கொஞ்சம் தெளிச்சிருக்கேன். மாட்டு கொஞ்சம் சோளப்பயிர் வேணுங்கிறதுக்கோசரம் சோளப்பயிரும் வச்சிருக்கேன். அதுதான். இன்னொரு காட்டில் கடலைக்கு களை வெட்டியிருக்கு. நாளைக்கு வந்து மழை வர்றதா சொல்லி வானிலை அறிக்கை சொல்லியிருக்காங்க. அதனால கடலைக்கு களை வெட்டியாச்சு, எல்லாம் விதைச்சாச்சு. நாளைக்கு மழை வருது, அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு. சரி நண்பர்களே, வாங்க நேராக காணொலி பதிவில் போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, எதுக்குமே வரல, எந்த லஞ்சம் ஊழல் எதுவுமே கிடையாது. ஆனா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் மேல அவதூறு பரப்புறது, அண்ணன் சீமானை வந்து திட்டுறது, அதாவது கண்மூடித்தனமா அவதூறு பரப்புறது, இந்த மாதிரி வேலையா வச்சுட்டு இருக்க பல பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தர், அதுல ஒரு நபர், முக்கியமான நபர் யாருன்னா இந்த modi முட்டி முக்தார். அதாவது பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தரை வந்து நான் நேர்காணல் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு, அதாவது அவங்க வந்து கருத்து சொல்ல அண்ணன் சீமான் மீது கருத்துக்களை சொல்றாங்களோ இல்லையோ, இவரா எடுத்துக்கிட்டு இந்த ஆளு இவரா எடுத்துக்கிட்டு சீமான் அப்படி இல்ல, சீமான் இப்படி இல்ல, சீமான் அப்படி தானே, சீமான் இப்படி தானே அப்படிங்கிற மாதிரி இவரா எடுத்து விட்டு இந்த மாதிரி பல அவதூறுகளை வந்து பரப்பிட்டு இருக்காங்கள. இதெல்லாம் பார்த்து நிறைய பேருக்கு ஒரு ஆதங்கம், ஒரு வெறி, ஒரு கோபம் உச்சத்துக்கே நம்மளாம் போயிடுவோம். இதை பார்க்கக்கூடிய நம்ம தம்பி தங்கைகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு கோபத்தினுடைய எல்லைக்கே நம்ம போயிடுவோம். என்னடா இவனை பண்றது, இந்த ஆளை பண்றது அப்படிங்கிற மாதிரி. அப்படி வந்து மிகுந்த ஒரு கோபத்தின் எல்லைக்கே போன, கோபத்தின் உச்சத்துக்கே போன ஒரு நபர் யாருன்னா நம்ம பாடி பில்டர் ராஜா பேரன். அவர் வந்து நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவான நிலைப்பு, நாம் தமிழ்ச்சி உறுப்பினர் இல்லை, இருந்தாலும் ஆதரவான சில கருத்துக்களை பதிவிடுவாரு. அப்படி இன்று ஒரு பதிவிட்ட ஒரு காணொலியில இந்த modi முட்டி முக்தாரை வந்து பயங்கரமா வெளுத்து விட்டுருக்காரு, கதற கதற அடிச்சிருக்காரு, பல கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அதை பார்க்கும்போதே ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கு. ஒரு நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவு இல்லாத வெளியிலிருந்து ஒரு ஆதரவு கொடுக்கிற ஒரு நபர்.
கொண்டாடக்கூடிய ஒரு மக்கள் தலைவனாக இருக்கக்கூடிய ஒருத்தரை அவனா எப்படியா பையன், இந்த பையன், இந்த பையன், விளங்காத பையன், பொம்பளை பொறுக்கி, அந்த பொறுக்கி இருக்க என்ன என்ன கெட்ட வார்த்தைகள் உண்டோ எல்லா கெட்ட வார்த்தைகளும் நானாவது இப்போ பீப்பு போட்டு பேசினேன். அந்த பீப்பு கூட போடாம தெள்ள தெளிவா பேசுறாரு அவருடைய சேனல். அவர் வந்து நான் என்ன, எனக்கு வந்து நான் ஒரு சாதாரண ஒரு ஆளாக தான் கேட்குறேன். சீமான் வந்து தமிழகத்தினுடைய ஆட்சியை பிடிச்சிட்டாரா?
நீங்கள் வந்து இந்த அளவுக்கு குறை சொல்லி குற்றம் சொல்லி அவரை வந்து இவ்வளவு டார்கெட் பண்ணுறதுக்கு ஒருவேளை அவர் வந்து கட்சியை வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருந்துருக்கணும். பிடிச்சி மக்களுக்கு நான் செய்கிறேன், நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொன்னதை வந்து செய்யாமல் இருந்திருக்கணும். அப்படிங்கிற போது அவர் நம்மளை விமர்சிக்கிறது வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. இந்த கெட்ட வார்த்தை பேசுனது
இந்த மாதிரி சீமான் மீது தேவையில்லாம அவதூறு பரப்புகின்ற இந்த மாதிரி நபர்களை வந்து ஒரு தரமான பல கேள்விகளை கேட்டு கதற விட்டுருக்காரு. அதுல அந்த காணொலியை பாருங்க, பார்க்காத நபர்கள் வந்து பாருங்க, அவருக்கும் ஆதரவு கொடுங்க. அதுல கேட்ட பல கேள்விகள், அதுல ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சீமான் வந்து இது வரைக்கும் எத்தனை முறை வந்து ஆட்சி பண்ணியிருக்காரு, எவ்வளவு லஞ்சம் ஊழல் பண்ணியிருக்காரு, என்ன முறைகேடு பண்ணியிருக்காரு, எதற்காக நீங்க சீமானை வந்து இந்த மாதிரி அவதூறு பண்றீங்க? இது வரைக்கும் ஆட்சியில் இருக்காங்கல்ல, அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முறைகேடுகள், லஞ்சம், ஊழல், பாலியல் கொடுமைகள், பாலியல் வன்முறைகள், இந்த மாதிரி கொலை, கொள்ளை, திருட்டு, இந்த மாதிரி ஈடுபட்ட இந்த ஆட்சியாளர்கள் நிறைய பேர் நடக்குது இல்ல, அதை நோக்கி அவர்களை நோக்கி ஏன் இது வரைக்குமே நீங்க கேள்வி வந்து எழுப்ப மாட்டேங்கிறீங்க? ஏன் எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்தையும் இல்லாத ஒரு நபரை பார்த்து இந்த அளவுக்கு நீங்க வந்து அவதூறு பரப்புறீங்க, ஏன் இந்த அளவுக்கு விமர்சனம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி பல தரமான கேள்விகளை கேட்டிருக்காங்க. நீங்களும் அவசியம் அந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலியை பார்த்த நமது கட்சி உறவுகள் நிறைய பேர் ராஜா பேரன் அவர்களை வந்து ரொம்ப வரவேற்று பேசியிருக்காங்க. இந்த மாதிரி நாம் தமிழர்ச்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் வெளியில் இருப்பவர்கள் நான் இந்த மாதிரியான ஆதரவு கொடுக்கிறது, இந்த மாதிரி அவதூறு பரப்பவர்களை வந்து கதற விடுறது அப்படிங்கிறது நமது நாம் தமிழர்ச்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் நல்லது, நமக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி பல பேரும் நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கும்போதுதான் ஒரு பயம் வரும். என்னடா சீமானுக்கு வந்து ஆதரவு இந்த அளவுக்கு இருக்கு, நாம் தமிழர்ச்சிக்கும் நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கும் வரும். இப்படி வெளியிலிருந்து பல பேர் நாம் தமிழர்ச்சிக்கும் சீமானுக்கும் ஆதரவு கொடுக்கிறது அப்படிங்கிறது மிகுந்த ஒரு நல்ல விஷயம் தான். சரி, அது இருக்கட்டும். இப்ப நண்பர் ராஜா பேரன்கிட்ட இந்த தம்பியினுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ராஜா பேரன் வந்து ஒரு நல்ல அரசியல் புரிதலோட நல்ல ஒரு தெளிவோட இருக்காரு. அவருடைய காணொலி எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக தான் பேசுறாரு. ஆனால் சீமான் மீது பல விமர்சனங்கள் இருக்கு, நிறைய கருத்துக்கு முரண்பாடுகள் இருக்கு. அதை தாண்டி ஆகச்சிறந்த கொள்கைகள், திட்டங்கள், எதிர்கால தொலைநோக்கு பார்வைகள், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதற்கோசரம் இன்னைக்கு பல பேர் வந்து அவரை ஆதரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பல புள்ளி விவரங்கள்லாம் எடுத்து தெளிவா பேசுறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து திடீர்னு போயிட்டு விஜயை வந்து ஆதரிக்கிறாரு. விஜய் வந்து அப்படி பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு வந்து கொஞ்சம் ஆதரவு நிலைப்பாடு எடுத்து பேசுறாரு. நல்லாவே தெரியும் விஜயினுடைய நிலைப்பாடு, அவருடைய அரசியல் பாதை அப்படிங்கிறது நமக்கு எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கும் நமது தமிழ் தேசியத்துக்கும் வந்து ஒவ்வாத ஒரு அரசியல். அவருடைய அரசியல் வந்து வெறும் சினிமா கவர்ச்சி, சினிமா அரசியல், சினிமா பயண அரசியல் பண்றாரு அப்படிங்கிறது நல்லாவே தெளிவா தெரியுது. இப்படி இவ்வளவு அரசியல் புரிதல் உள்ள ஒரு நபர் வந்து விஜய்க்கு வந்து கொஞ்சம் ஆதரவா பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால இன்னைக்கு தமிழ் தேசிய காலத்துல இன்னைக்கு மக்களுக்கும் மண்ணுக்காகவும் இந்த இயற்கைக்காகவும் இன்னைக்கு மழை வெயில்னு பார்க்காம போராடிக்கிட்டு இருக்க ஒரு நபர் அப்படின்னா நான் சீமான் அவர்கள் தான். அவர் மேல கருத்து முரண்பாடுகள், சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதை கடந்து அவருடைய கொள்கைக்காகவும் அவருடைய தொலைநோக்கு பார்வைக்காகவும் நம்ம வந்து ஆதரிக்கிறோம், நீங்களும் ஆதரிக்கிறீங்க. அது வந்து அந்த வகையில நீங்க வந்து அண்ணன் சீமான் மீது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுங்க, அதையும் பேசுங்க, கொஞ்சம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்து பேசுங்க. ஆனா ஒரு சூழ்ச்சி காரணமா எப்படியாவது தமிழ் தேசியத்தை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி எதிரிகள் பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இந்த விஜய் வந்து இன்னைக்கு நானும் அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த புரிதல் இல்லாத அந்த ரசிகர்களை வைத்துக் கொண்டு நான் மூலம் வந்து அரசியலுக்கு வரேன், நானும் வந்து முதலமைச்சர் ஆயிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவு கண்டுட்டு இருக்காரு. அவருக்கு வந்து நீங்க ஆதரவு கொடுக்குறது அப்படிங்கிறது எங்களை போன்ற தம்பி தங்கைகளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால அதை போன்ற சினிமா நடிகர்களுக்கு வந்து தயவு செய்து ஆதரவு கொடுக்காதீங்க. எந்த ஒரு கொள்கை இல்லாம, எந்த ஒரு கொள்கை நிலைப்பாடு, எந்த ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாம, ஒரு அரசியல் புரிதல் இல்லாத இந்த நபருக்கு வந்து நீங்க தயவு செய்து ஆதரவு கொடுக்காதீங்க. இந்த ஒரு அன்பான வேண்டுகோளை தான் நண்பர் ராஜா பேரன் அவர்கள்ட்ட வந்து தலைமை நான் வேண்டி விரும்பி வச்சுக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா எந்த ஒரு புரிதலும் இல்லாத நபர்கள் வந்து விஜய் ஆதரிக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை, அதை வந்து நம்ம கண்டு போறது கிடையாது. ஆனா இவ்வளவு ஒரு அரசியல் புரிதல், அரசியல் தெளிவோடு உள்ள நபர், பேசக்கூடிய ஒரு நபர் வந்து விஜய் ஆதரிக்கிறது தான் நமக்கு கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருக்கு. அதனால விஜய் ஆதரிக்கக்கூடிய இந்த ஒரு நிலைப்பாட்டில் மட்டும் உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எனது இந்த தம்பியினுடைய அன்பான வேண்டுகோள். சரி, நிச்சயம் இது வந்து நண்பர்களுடைய காதுக்கு போகும் என்று நம்புகிறேன். சரி நண்பர்களே, இந்த மாலை பொழுதுல இந்த ஒரு தகவலை வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. சரி நண்பர்களே, வரும் நாட்கள்ல நிச்சயம் எனது களப்பணி என்ன, எனது செயல்பாடு என்ன, எனது திட்டம் என்ன, எனது வியூகம் என்ன அப்படிங்கிறதையும் உங்களோட பகிர்ந்துக்குவேன். நிச்சயம் நமது வலையொலியோடு இணைந்திருங்கள். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.